அட, ரேஷன் புழுங்கல் அரிசியில் இப்படி வெள்ளை வெள்ளைன்னு நல்லா பூ போல புட்டு செய்ய முடியுமான்னு நீங்களே ஆச்சரியப்பட்டு போகணும். பாருங்கள், நான் ரேஷன் புழுங்கல் அரிசியில் தான் இந்த புட்டு செஞ்சுருக்கேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது, வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். இதை புழுங்கல் அரிசி புட்டுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. இனி பச்சரிசி தேவையில்லை, புழுங்கல் அரிசியிலே ரொம்ப சூப்பராக புட்டு செய்யலாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இப்போ இரநூத்தம்பது எம்எல் கப்பில் மூணு கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி நீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு அரிசி கூட எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரேஷன் அரிசி சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பொன்னி அரிசி, சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அரிசி வந்து எடுத்திருக்கிறேன். இதை வந்து இதில் தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா திருகி திருகி அரிசியை கழுவிக்கலாம். இந்த ரேஷன் அரிசியில் லைட்டாக ஒரு வாடை இருக்கும், அடுத்தது பிசு பிசுப்பு தன்மை இருக்கும். இது போல் உப்பு சேர்த்து கழுவுறதுனால அதில் இருக்க பிசு பிசுப்பு தன்மையும் போயிடும், வாடையும் போயிருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கழுவி எடுத்திருக்கேன். எப்படி அழுக்கு இருக்குது பாருங்கள். இதை கொட்டிட்டு நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அந்த அரிசி தெரியணும். இந்த அளவுக்கு வந்து ஒரு அஞ்சாறு தடவை கழுவிக்கோங்க. இப்போ நல்ல தண்ணி ஊற்றி கரெக்டாக மூணு மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிறேங்க. மூணு மணி நேரம் கழித்து பார்க்குறேன், நல்லா அரிசி ஊறி வந்திருக்குது. குறைஞ்சது ரெண்டு மணி நேரமாவது ஊற வச்சுக்கணும். இப்போ நான் மூணு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து பார்க்குறேன். ரொம்ப சூப்பராக ஊறி இருக்குது. இது போல் ஒரு சன்னி வச்சு நான் வடிகட்டிக்கிறேன். அரிசியில் ஈரம் இருக்கக்கூடாது, ஃபுல்லாக நல்லா வடிகட்டி எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம காய போடணும். இப்போ எல்லா அரிசியும் இதில் சேர்த்துட்டேன். ஒரு பத்து நிமிஷம் தண்ணி நல்லா வடியட்டும். பத்து நிமிஷம் கழித்து இது போல் ஒரு வெள்ளை துணி எடுத்துருக்கிறேன். அதில் வந்து சேர்த்துட்டு நல்லா பரத்தி விட்டு மொட்டை மாடியில் வெயிலில் நல்லா காய வச்சு எடுங்க. இந்த அரிசி வந்து நல்லா மொறு மொறுன்னு காயணும். பாருங்கள், இது போல் நான் வெயிலில் இப்போ காய போட்டிருக்கிறேன். காலையில் கழுவி போட்டோம்னா சாயந்தரம் வரையுமே நம்மளுக்கு வந்து நல்லா காஞ்சி வந்துச்சுன்னா புட்டு மாவு கெட்டு போகாமல் ரொம்ப நாள் ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரையும் வச்சுருக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு காஞ்சிருக்கணும் அரிசி. இப்போ இதை எடுத்துக்கிறேன். பார்க்க எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. அப்போ தான் புட்டு மாவு கெட்டு போகாமல் இருக்குங்க. இதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக செய்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். அதில் வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் கொஞ்சமாக செய்கிறதுனால மிக்ஸி ஜாரில் அரைக்க போகிறேன். நீங்கள் நிறையா வந்து கழுவி காய போட்டு செஞ்சிங்கன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க. மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு எந்த அளவுக்கு பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு வந்து பவுட்ரு பண்ணியிருக்கேன். அதோட பக்குவத்தை நான் காட்டுறேன். மறுபடியும் திரும்பி ரெண்டாவது ஒரு தடவை போட்டு அரைச்சிக்கிறேன். மொத்தமாக ரெண்டு தடவை நான் எடுத்திருந்த அரிசி வந்துச்சு அரைக்கிறதுக்கு. நல்லா இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ ரெண்டாவதாக சேர்த்து தான் அரைச்சிட்டு வந்து சேர்த்துட்டேங்க. இதோட பக்குவத்தை காட்டுறேன் பாருங்கள். இந்த இது போல் இருக்கணும். ரவையை விட கொஞ்சம் நைஸாக அரைப்பட்டிருக்கணும். ரவை பதத்துக்கு அரைக்கக்கூடாது. ரவையை விட இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைப்பட்டிருந்தா சரியாக இருக்கும் புட்டுக்கு. இடியாப்ப மாவு போல் அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இந்த பக்குவத்தில் வந்து இருக்கணுங்க.
இது போல் அரைச்சி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஆறு மாதம் வரையும் உங்களுக்கு புட்டு மாவு சூப்பராக கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டு பூச்சி எதுவும் வராது. இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் மாவு எடுத்து புட்டு செய்து காட்டுறேன் பாருங்கள். இரநூத்தம்பது கப் எம்எல் கப்பில் ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே எடுத்து மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். குட்டி ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துனா போதும், ரொம்ப சேர்த்துறாதீங்க. இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் பாதி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக சேர்த்தக்கூடாது, கொஞ்சம் மட்டும் சேர்த்துட்டு இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றேன். எனக்கு வந்து அரை கப்பு ஃபுல்லாக தண்ணி தேவைப்படலை, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதில் தண்ணி வந்து நின்றுச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்பவும் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா புட்டு மாவு ரொம்ப தண்ணி போல் ஆயிரும். இது போல் கொஞ்சம் நனைஞ்சிருக்கணும். புட்டு மாவு ஃபுல்லாக நல்லா நனைஞ்சிருக்கணும். அதே டைமில் ரொம்பவும் தண்ணி இருக்கக்கூடாது. பாருங்கள், இது போல் கொஞ்சம் உதிரி உதிரியாகவும் இருக்கணும். இப்போ ர நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இது போல் செய்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். பாருங்கள், ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி மீதம் இருக்குது, அதை எடுத்து வச்சிடுறேன். இப்போ மூடி போட்டு கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் புட்டு மாவு கொஞ்சம் ஊறி வரட்டும். அப்போ புட்டு சுட்டால் நல்லா வாசமாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், புட்டு மாவு நல்லா பதினஞ்சு நிமிஷம் ஊறி வந்திருக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ புட்டு குழாய் வந்து நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் இட்லி செட்டில் கூட வேக வச்சுக்கலாம். துணி போட்டு இட்லி செட்டில் கூட வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி புட்டு குழாய் வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து உள்ளார அச்சு இருக்கும், அதை வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு இது உள்ளார வந்து தேங்காய் சேர்க்கணும். ஃபஸ்ட்டு தேங்காய் தான் சேர்க்கணும், புட்டு மாவு சேர்க்கக்கூடாது. புட்டு மாவு சேர்த்தோம்னா அந்த ஓட்டையில் வந்து புட்டு மாவு கொட்டி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு தேங்காவை தான் சேர்த்துக்கணும். தேங்காய் திருவல் வந்து இந்த அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து கொடுத்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுத்தது புட்டு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இனி ரேஷன் அரிசி நிறைய கிடக்குதே, என்ன செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. புழுங்கல் அரிசி இருந்தால் இது போல் சூப்பராக கம கமக்கும் புட்டு வந்து நீங்கள் சுட்டு சாப்பிடலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ அடுத்ததும் வந்து தேங்காய் சேர்த்துட்டு மாவு எடுத்து சேர்த்துக்கிறேங்க. இதை அரைச்சி நீங்கள் ஆறு மாதம் வரையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா நல்லா அரிசியை காய வச்சிடணும். நல்லா மொறு மொறுன்னு காய வச்சு நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. நிறைய வந்து நீங்கள் அரைச்சிங்கன்னா. நான் மூணு தடவை புட்டுக்கொழாயில் சேர்த்துட்டேன். இப்போ புட்டு குழாய் வேக வைக்கிறதுல வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க நான். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போது அதில் வந்து எடுத்து வச்சிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். அடுப்பை மீடியமாக வச்சுக்கணும். மீடியமாக வச்சு பதினஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது சுற்றிலும் லைட்டாக ஆவி வரும். இதில் தெரியுதா என்னன்னு தெரியல, நான் லைட்டாக ஆவி வருது. இது வெந்துருச்சான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது போல் கொஞ்சமாக எடுத்து உருட்டி பார்த்தா அப்படி உருண்டு வருங்க. இப்போ வெந்துருச்சு. இப்போ இதுலேருந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நல்லா சுட சுட நான் வந்து எடுக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெள்ளை வெள்ளையன்னு புட்டு வந்து வந்திருக்கு பாருங்கள். அதை உடச்சி விட்டு காட்டுறேன், எந்த அளவுக்கு சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதில் தேங்காய் சர்க்கரை அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து நீங்கள் சாப்பிடலாம். அப்படி இல்லாட்டினா கடலைக்கறி போட்டு நீங்கள் செய்து சாப்பிட்டாலும் ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ எடுத்து ஒரு துண்டை உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து இருக்குது. நல்லா எவ்வளோ சூப்பராக பூ போல் இருக்குது பாருங்கள், வெள்ளை வெள்ளேன்னு போட்டு. இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசியில் செய்தோன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் இதே பக்குவத்தில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கப்பா.